ஒரே கோவிலுக்குள் இருக்கும் 4 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருக்கார்வானம் பற்றி தெரியுமா? காஞ்சி உலகளந்த பெருமாள் கோவிலுக்குள் மறைந்திருக்கும் இந்த அற்புத சன்னதியை பற்றி பார்க்கலாம் வாங்க. இங்குள்ள பெருமாள் கள்வன் பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். தன் தேவியான கமலவல்லித் தாயாருடன் அந்தரங்கமாக உரையாட விரும்பிய பெருமாள் யாருக்கும் தெரியாமல் கார்மேகம் போன்ற கரிய நிறத்தில் கார்வானம் கள்ளனைப் போல ரகசியமாக வந்து சந்தித்தார். இதனால் இவருக்கு கள்வர் பெருமாள் என்ற பெயர் ஏற்பட்டது. வடக்கு பிரகாரத்தில் அமைந்துள்ள இந்த சன்னதியில் பெருமாள் மேற்கு நோக்கி நின்ற கோலத்தில் மிகச்சிறிய வடிவில் காட்சி தருகிறார். தன் பக்தர்களின் கோரிக்கைகளை அவர்கள் மனதிற்குள் நினைத்த மாத்திரத்திலேயே கள்ளத்தனமாக கேட்டறிந்து அருள் புரிபவர் இவர். பெருமாளே தன் துணைவியுடன் இருந்த பிணக்கை தீர்க்க ரகசியமாக வந்து பேசிய தலம் என்பதால் கணவன் மனைவிக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் நீங்கி மீண்டும் அந்யோன்யம் பெருக இத்தலம் ஒரு சிறந்த பரிகாரத் தலமாக விளங்குகிறது. தம்பதியர் ஒற்றுமைக்கும் மனதில் உள்ள ரகசியமான நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறவும் 4 திவ்ய தேசங்களின் அருளை ஒருங்கே பெறவும் கள்வர் பெருமாளை வணங்குங்கள். உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.